என்றால் அவர் எவ்வளவு நல்ல தேவனாக இருக்கிறார். நம் மத்தியில அவர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அதிசயமான நாமம் உடையவர், அதிசயங்களை செய்கிற தேவனா இருக்கிறார். அவரை நம்பின யாருமே தேவன் கைவிட்டதில்லை. உங்களோட கூடவே கர்த்தர் இருக்கிறார். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தேவனாகிய கர்த்தர் உன்னோட கூடவே இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த சந்தோஷம் மிகுதியாய் நம்மளுக்குள்ளாக காணப்படுகிறது. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்ம நல்லவர். இந்த வெள்ள தேவாதி தேவனை, அந்த ராஜாதி ராஜனுக்கு நன்றி செலுத்தும்படியா நம்ம இந்த கால வேளை வந்திருக்கிறோம். எல்லா கைகளை உயர்த்தி சொல்லுங்க, நன்றி ஆண்டவரே. கைகளை உயர்த்தி, கைகளை உயர்த்தி, ஆண்டவரே உமக்கு என் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நான் நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. என் கண்களை உமக்கு முன்பாக நான் ஏறெடுக்கிறேன் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. எத்தனை துன்பங்கள் என்னை சூழ்ந்தாலும் ஆண்டவரே, கர்த்தாவே, எவ்வளவு தனிமையில நான் நடந்தாலும் ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஏனென்றால் நீரே என் ஆதரவாய் இருக்கிறீர் என்று சொல்லுங்க. பிரியமானவர்களே, எதற்கும் நீங்க அஞ்ச வேண்டாம். தேவன் உங்க ஆதரவாய் இருக்கும் பொழுது நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும், உங்களை தொடரும். ஒரு நாளும் அந்த நன்மையை கிருபையும் யார் விலகினாலும் அந்த நன்மை கிருபை உங்களை விட்டு விலகவே இல்லை. ஹல்லேலூயா. விசுவாசம் உள்ளவர்களே, அவர் உங்களை செழித்தோங்க செய்வார். பிரியமானவர்களே, இதுவரை நடத்தின தேவன் இனியும் உங்களை நடத்தி செல்ல வல்லவரா இருக்கிறார். யாரும் உங்க கரத்தை பிடித்து நடத்த வேண்டாம், யாரும் உங்களை நடத்த வேண்டாம். உங்க பரம தகப்பன் உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்கள் கரம் பிடித்து அனுதினமும் அனுதினமும் உங்களை நடத்தி செல்லுகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அவரை மாத்திரம் நோக்கி பாருங்க. உங்க கண்களை எப்போதுமே அவருக்கு நேராக ஏறெடுங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பவர். உங்களுக்காக பல வாசல்களை, மூடப்பட்ட வாசல்களை அவர் திறக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் திறப்பார். அற்புதமாய், அதிசயமாய், ஆச்சரியமாய் உங்களை நடத்தி செல்ல அவர் வல்லவராக இருக்கிறார். என்னோடு சேர்ந்து இந்த பாடலை பாடுவோம். கண்களை ஏறெடுப்பேன், என் கண்களை ஏறெடுப்பேன் ஆண்டவரே என்று சொல்லி, அல்வா ஒமேகா என் தேவன் நீரே, கண்களை நான் ஏறெடுப்பேன். இன்றைக்கு just focus on him. ஹல்லேலூயா. இம்மட்டுமாய் கிருபையினால தயவுனால நடத்தின தேவன் இனியும் உங்களை அழகாய் நேர்த்தியாய் நடத்தி செல்வார். எந்த நம்பிக்கையோடு ஆண்டவர் சமூகத்திற்கு வந்து நின்று கொண்டிருக்கிறீங்களோ உங்க நம்பிக்கை வீண் போகாதபடி நடத்துவார். பிரியமானவர்களே, என்னோடு சேர்ந்து இந்த பாடலை பாடுவோம். Jesus, amen. Glory Lord. Yes Lord. நல்ல கரத்தை தட்டி பாடுவோமே சந்தோஷமாய். கண்களை ஏறெடுப்பேன், என் கண்களை ஏறெடுப்பேன், கண்களை ஏறெடுப்பேன், என் கண்களை ஏறெடுப்பேன். அல்பா ஒமேகா என் தேவன் நீர், கண்களை ஏறெடுப்பேன். என் அல்பா ஒமேகா என் தேவன் நீர், கண்களை ஏறெடுப்பேன். மறுபடியுமாய் கண்களை ஏறெடுப்பேன், என் கண்களை ஏறெடுப்பேன். கண்களை ஏறெடுப்பேன், என் கண்களை ஏறெடுப்பேன். அல்பா ஒமேகா என் தேவன் நீர், கண்களை ஏறெடுப்பேன். Yes, Lord. என் அல்பா ஒமேகா என் தேவன் நீர், கண்களை ஏறெடுப்பேன். துன்பங்கள் என்னை சூழ்ந்தாலும், தனிமையில் நான் நடந்தாலும், அஞ்சிடேன், கர்த்தரை நோக்கிடுவேன், அவரே என் ஆதரவே. துன்பங்கள் என்னை சூழ்ந்தாலும், தனிமையில் நான் நடந்தாலும், அஞ்சிடேன், கர்த்தரை நோக்கிடுவேன், அவரே என் ஆதரவே. ஆமென். கண்களை எஸ், இருதயத்தின் ஆழத்திலிருந்து தேவனை நோக்கி ஏறெடுப்பேன், கண்களை ஏறெடுப்பேன், என் கண்களை ஏறெடுப்பேன். அல்பா ஒமேகா என் தேவன் நீர், கண்களை ஏறெடுப்பேன். ஆம் ஆண்டவரே, என் அல்பா ஒமேகா என் தேவன் நீர், கண்களை ஏறெடுப்பேன்.
நன்மையும் கிருபையும் என்னை என்றும் தொடருமே. என் இருதயம் உம்மையே சார்ந்திருக்கும், உம்மில் நான் செழித்திருப்பேன். நன்மையும் கிருபையும் என்னை என்றும் தொடருமே. என் இருதயம் உம்மையே சார்ந்திருக்கும், உம்மில் நான் செழித்திருப்பேன். விசுவாசிக்கிறீங்களா? என் கண்களை ஏறெடுப்பேன், என் கண்களை ஏறெடுப்பேன், என் கண்களை ஏறெடுப்பேன், என் கண்களை ஏறெடுப்பேன். அல்பா ஒமேகா என் தேவன் நீர். சொல்றீங்களா? கண்களை ஏறெடுப்பேன். என் அல்பா ஒமேகா என் தேவன் நீர். கண்களை ஏறெடுப்பேன், என் கண்களை. Yes, Lord. All my hope is in you, Father. ஆண்டவரே, இந்த காலவேளை என் கண்களையே உம்மை நோக்கி ஏறெடுக்கிறேன். என் விண்ணப்பங்களை அறிந்த தேவன், என் சூழ்நிலை காண்கிற தேவன், என் ஜெபத்தை கேட்கிற தேவன், எனக்கு பதில் கொடுக்க வல்லவராய் இருக்கிறீங்க என்ற நம்பிக்கையுடன் உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரே. எஸ், அவரை பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று பார்க்கிறோம். அவரை பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டு போகவில்லை என்று நாம் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு அவரை பார்க்கிறவங்க முகங்கள் வெக்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் நடத்தி செல்வார் பிரியமானவர்களே. எஸ் லார்ட், என் அல்வா ஒமேகா என் தேவன் நீர். கண்களை ஏறெடுப்பேன், என் கண்களை ஏறெடுப்பேன், என் கண்களை ஏறெடுப்பேன். கரங்களை தட்டி அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. கரங்களை தட்டி நன்றி செலுத்துங்க. அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த வேளை உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரே. ரெண்டு கைகளை உயர்த்தி பிரியமானவர்களே, உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரே. என் இருதயத்தின் பாரத்தை நீங்க அறிந்திருக்கிறீங்க.
நான் இருதயத்துல யோசிக்கிறத நீங்க அறிந்திருக்கிறீங்க. என்னோடு கூட நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே, என்னோடு கூட நீங்க இருக்கிறீங்க. என்னோடு கூட இருந்து காரியங்களை வாய்க்க செய்கிறவர், நன்மையாய் முடிய பண்ணுகிற தேவன், என் மத்தியில வாசம் பண்ணுகிறீங்க ஆண்டவரே. என்னோடு கூட நீங்க இருப்பதற்காக உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லுங்க. அல்லேலூயா. Thank you Jesus, thank you Lord. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆமென், ஆமென்.